திமுகவின் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்சமயம் நீதிமன்றம் நேரில் ஆஜராகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கும் நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் இதுவரை என்னவெல்லாம் தவறு செய்திருந்தாலும் அவர் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை சிறப்பு நீதிமன்றம் இன்று பதிவு செய்வதற்கான காரணமாக செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கார். மேலும் செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் முக்கிய தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறாருங்க. ஸோ செந்தில் பாலாஜியுடைய குற்றச்சாட்டுகளை முக்கியமான டிஜிட்டல் ஆவணங்களை பதிவு செய்திருக்கிறாங்க அமலாக்கத்துறை. குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த பின்பு செந்தில் பாலாஜி அவர்கள் என்னவெல்லாம் தவறு செய்தாரோ அந்த தவறுக்கு ஏற்றவாறு சிறை தண்டனைகள் இன்று வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறதுங்க. குறிப்பாக குற்றச்சாட்டுகளில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆறு முதல் எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று வாய்ப்புகளும் வருகிறது. செந்தில் பாலாஜி தனக்கு தண்டனை எதுவும் வழங்கக்கூடாது என்பதற்காக மேல்முறையீட்டு மனுவிற்கு கால அவகாசம் நீதிமன்றத்தில் கேட்டிருந்தார். ஆனால் அந்த கால அவகாசம் எதுவும் கொடுக்க முடியாது என்று செந்தில் பாலாஜி அவர்களை குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை எந்த ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையோ அல்லது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நலத்தில் ஏதாவது பிரச்சனையோ அது மாதிரி எதுவும் கிடையாதுங்க. செந்தில் பாலாஜியுடைய வழக்கு உடனடியாக விசாரணை செய்யப்படும் என்று நீதிபதி அவர்கள் அதிரடியான உத்தரவை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் எத்தனை நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை ஒரு கவசமாக வைத்து கொண்டிருக்கிறாரோ தெரியவில்லை. தற்சமயம் எந்த ஒரு பதவியும் இல்லாமல் செந்தில் பாலாஜி இருப்பதன் காரணமாக அவர்கள் எடுத்த ஒரு விபரீத முடிவாக கருதப்படுதுங்க. திமுக அமைச்சர்கள் தங்களுடைய பதவிகளை தற்சமயம் ராஜினாமா செய்ய வந்தோம் இருக்கின்றாங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இலாகா இல்லாத அமைச்சர் என்பது ஒரு கவசம் போன்றதுங்க. அது இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நிலைமை மோசமான நிலைமையில் தள்ளப்பட்டிருப்பதாகவும் திமுகவில் முக்கிய அமைச்சர்கள் தங்களுடைய ககிர்ந்து கருத்துக்களை பகிர்ந்து வராங்க. செந்தில் பாலாஜியுடைய குற்றங்கள் பதிவு செய்யப்பட்ட பின்பு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்று மாலை கூட ஒரு இறுதி தீர்ப்பு வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதிக வாய்ப்புகள் ஜாமீன் கிடைக்க இருக்கா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஜாமீன் வழக்கானது உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கை வச்சிருக்காருங்க. அவர் செந்தில் பாலாஜிக்கு இறுதி தீர்ப்பை வெளியிட இருக்காரு. அதற்கிடையே சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்கள் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் கண்ணீர் வடித்து ஒரு காட்சி போல காணப்படுகிறது. செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று ஒரு முக்கிய தீர்ப்பு வெளியிடப்படலாம். ஸோ இறுதி கட்டத்தில் இருபத்தி ஒரு முறையாக காவலை நீட்டி நீடி நீட்டிச்சிருக்காங்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்றதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த தகவல் போதுமானதாக இருந்தால் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.